ஐபிஎஸ் படிப்பை விட பெரிய படிப்பு உள்ளதா என seeman உக்கு திருச்சி டிஐஜி வருண்குமாரின் வழக்கறிஞர் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர் வருண்குமார் தற்போது திருச்சி சரக டிஐஜியாக உள்ளார். இவரது மனைவி மற்றும் குழந்தைகளை அவதூறாக பேசி வலைத்தளங்களில் seeman உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து பதிவிட்டதாக கூறி திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் வருண்குமார் புகார் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் ஆஜரானார். மேலும் இரண்டு பேர் சாட்சியம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மனு மீதான விசாரணை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த வருண்குமாரின் வழக்கறிஞர் முரளி கிருஷ்ணன், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மீண்டும் கீழ்த்தரமான முறையில் டிஐஜி வருண்குமாரை பேசி வருவதாக தெரிவித்தார். seeman உக்கு அடிப்படை நாகரிகம் கூட தெரியவில்லை எனவும் ஐபிஎஸ் படிப்பை பற்றி விமர்சிப்பதற்கு seeman உக்கு என்ன கல்வி தகுதி இருக்கிறது எனவும் அவர் கேள்வி எழுப்பினார்.